அவன் அந்த நேரம் அங்கதான் இருந்தான். ஆனா நாங்க தான் கடத்தணுங்கிறது அவனுக்கு சுத்தமா தெரியாது. ஏன்னா நாங்க எல்லாருமே மூஞ்சில கர்ச்சிப்பு கட்டியிருந்தோம்.
கர்ச்சிஃப் கட்டினதெல்லாம் இருக்கட்டும், ஏண்டா என் பையன் பக்கத்துல இருக்கான்னு தெரிஞ்சு எதுக்குடா அவளை கடத்துனீங்க? அவன் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் பொறுமையா அவளை கடத்திருக்கலாம்ல.
என்னக்கா நீங்க பொறுமையா கடத்துறதா? உங்க பையன் போனதுக்கு அப்புறம் வேற யாராவது வந்திருந்தா எதுக்கு இந்த வம்புன்னு அதான் கிடைச்ச கேப்ல உடனே தூக்கிட்டோம்க்கா. அக்கா, ஒன்னும் பிரச்சனை இல்ல, நான் பாத்துக்கிறேன், நீங்க பயப்படாதீங்க. உங்க பையனுக்கு அந்த கூட்டத்துல நான் இருந்தேன்னு சுத்தமா தெரியாது.
அவனுக்கு தெரியாதுங்கிறது எனக்கும் புரியுது. தெரிஞ்சாதான் அவன் முதல்ல முத்துப்பாண்டி கிட்ட உன் பேரை சொல்லிருப்பானே.
என்ன சொல்றிய? அப்போ உங்க பையன் சொல்லிதான் முத்துப்பாண்டியும் ஜிலேபியும் எங்களை தேடி வந்தாங்களா?
இது எப்படி உனக்கு தெரியும்? அப்போ முத்துக்கு நீதான் அஞ்சலி கடத்தணுங்கிற விஷயம் தெரிஞ்சு போச்சா?
அக்கா, அதெல்லாம் ஒண்ணு இல்லக்கா, இது வேற மாதிரி ஆயிடுச்சுக்கா.
வேற மாதிரினா என்னாச்சு? கொஞ்சம் விளங்குற மாதிரி சொல்றியா?
அது நான் அஞ்சலியை கடத்திட்டு போயிட்டு இருக்கும்போது எதிரில் நம்ம தொகுதியோட வருங்கால எம்எல்ஏ ஜி கே சார் வந்துட்டு இருந்தாரு.
ஜி கே சாரா?
ஆமாக்கா, வழியில அவர் கார் ரிப்பேர் ஆகி நின்னுட்டு இருந்தாரு. அப்ப நான் அவர்கிட்ட நல்ல பேர் எடுக்கணுங்கிறதுக்காக எங்க காரை ஓரங்கட்ட சொல்லிட்டு அவர்கிட்ட போய் என்ன ஏதுன்னு கேட்டேன். அந்த நேரம் முத்துப்பாண்டி ஜிலேபியும் அங்க வந்துட்டாங்க.
ஐயோ
இப்ப ஒன்னும் பிரச்சனை இல்லக்கா. அஞ்சலிய முத்துப்பாண்டி இன்னும் கண்டுபிடிக்கல, கண்டுபிடிக்கவும் முடியாது.
டேய், என்னடா என்னென்னமோ சொல்லிட்டு இருக்க? அந்த ஜிகேவோட கார் ரிப்பேர் ஆனா உனக்கு என்னடா வந்துச்சு? நீ பாட்டுக்கு அவளை கடத்திட்டு போறதை விட்டுட்டு அவருக்கு உதவி பண்றேன்னு சொல்லி அவரோட கார் டிக்கிலே இப்ப போட்டு வச்சிருக்க இந்த அஞ்சலிய. ஆ, யாராவது பார்த்தாங்கன்னா என்னடா செய்யறது?
அக்கா, அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்கக்கா. ஜி கே சாரு, அவர் கூட வந்த பி ஏ வேலாயுதம் ஐயா எல்லாரும் வீட்டுல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நீங்க பதட்டப்படாம இருங்க. நான் சரியான நேரம் பார்த்து எப்படியாவது அஞ்சலிய ஜி கே சார் கார் டிக்கில இருந்து மாத்தி வேற கார்ல கூட்டு போயிடுறேன். நீங்க கவலைப்படாம இருங்கக்கா.
டேய், எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்குடா. அவளை எப்படியாவது இந்த ஊரை விட்டு சீக்கிரம் கடத்தி கொண்டு போய் தொலை.
அக்கா, நீங்க பதட்டப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன். நீங்க டென்ஷனே ஆகாதீங்க. சரிக்கா, உள்ள எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என் மேல யாருக்கும் சந்தேகம் வராத மாதிரி நான் உள்ள போய் அவங்கள பாத்துக்கிறேன். நான் அப்புறம் கூப்பிடுறேன்க்கா.